உங்கள் தோழியின் கணவரைத்தான் நீங்கள் திருமணம் செய்தீர்களா? நேருக்கு நேர் கேள்வி கேட்ட நெட்டிசன். பொறுமையாக பதிலளித்த ஸ்மிருதி இரானி. மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானியிடம் உங்கள் தோழியின் கணவரைத்தான் நீங்கள் திருமணம் செய்து கொண்டீர்களா என நெட்டிசன் ஒருவர் நேருக்கு நேர் கேள்வி கேட்ட நிலையில் அதற்கு ஸ்மிருதி இரானி விளக்கம் அளித்துள்ளார். ஸ்மிருதி இரானி தனது தோழியான மோனா என்பவரின் கணவர் சுபின் ஈரானி என்பவரை மயக்கி திருமணம் செய்து கொண்டார் என்ற குற்றச்சாட்டு சமூக வலைதளங்களில் அவ்வப்போது பரவி வருகிறது. இந்த நிலையில் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆஸ்க் மீ எனி கொஸ்டின், அதாவது எந்த கேள்வி வேண்டுமானாலும் கேளுங்கள் என்ற பெயரில் நிகழ்ச்சி ஒன்றை ஸ்மிருதி இரானி நடத்தினார். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் அரசியல் சாராத தனிப்பட்ட கேள்விகளுக்கு கூட பதிலளித்தார். இந்த நிலையில் ஒரு நெட்டிசன் திடீரென யாரும் எதிர்பாராத வகையில் ஸ்மிருதி இரானியின் கணவர் குறித்து கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ஸ்மிருதி இரானி, மோனா என்பவர் என்னை விட 13 வயது மூத்தவர். எனவே அவர் எனக்கு எப்படி சக தோழியாக இருக்க முடியும்? அவரது கணவரை நான் திருமணம் செய்தது உண்மைதான். இருப்பினும் மோனா என்பவர் அரசியலில் இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். அவரை விவாதத்திற்குள் கொண்டு வருவது சரியல்ல. என்னை பற்றிய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கேளுங்கள் என பதிலளித்து நீண்ட நாட்களாக நிலவி வந்த சந்தேகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் ஸ்மிருதி இரானி. ஸ்மிருதி இரானி சுபின் ஈரானி இடையே கடந்த 2001ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. சுபின் ஈரானி தனது முதல் மனைவி மோனாவை விவாகரத்து செய்ததாக கூறப்பட்டது. தற்போது மோனாவும் ஸ்மிருதி இரானியின் நிறுவனத்தில் வேலை செய்து வருவதாக செய்திகள் வெளியாகின. பாஜகவில் சுஷ்மா ஸ்வராஜ், உமா பாரதி போன்ற பெண் தலைவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வந்த நிலையில் சுஷ்மா காலமானார். உமா பாரதி கட்சி தலைமைக்கு எதிராக அவ்வப்போது கருத்து தெரிவிப்பதால் ஓரங்கட்டப்பட்டுள்ளார். தற்போது ஸ்மிருதி இரானி, நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.